வணக்கம். இன்னைக்கு கருப்புளுந்து மிளகு வடை செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கருப்புளுந்தை எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு காட்டன் துணியில போட்டு முளை கட்டி வச்சிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதை மறுநாள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளைச்சிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் மிளகை நான் தட்டி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு கெட்டிமாவே அரைச்சிக்குங்க. நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணியே விட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி நான் மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிக்குங்க. இந்த அளவுக்கு நீங்கள் சிம்மிலே வேக வச்சாதான் மொறு மொறுன்னு இருக்கும். ஹை ஃப்ளேம் மட்டும் வச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் அடங்கின பிறகு இப்போ எடுத்துடலாம். சத்தான இந்த கருப்புளுந்து வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.